வணக்கம். ஏப்ரல் எட்டு அமெரிக்காவின் பல மாநிலங்கள் இருளில் மூழ்க உள்ளன. அங்குள்ள பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மிக அரிதான பிரம்மாண்டமான சூரிய கிரகணம் நிகழ்வதால் அமெரிக்காவில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சூரியன் பூமிக்கு இடையே ஒரே நேர்கோட்டில் நிலவு வருவதால் சூரிய ஒளி மறைக்கப்படும் நிகழ்வு சூரிய கிரகணம் என அழைக்கப்படுகிறது. சூரிய கிரகணம் ஆண்டுக்கு இரண்டிலிருந்து மூன்று முறை வழக்கமாக ஏற்படக்கூடியதுதான். ஒவ்வொரு பதினெட்டு மாதங்களுக்கிடையே சூரிய கிரகணங்கள் பூமியில் எங்காவது ஏற்படத்தான் செய்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இரண்டு சந்திர கிரகணமும் இரண்டு சூரிய கிரகணமும் நிகழ உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் இருபத்தைந்தாம் தேதி பௌர்ணமி அன்று ஆஸ்திரேலியா உள்ளிட்ட சில பகுதிகளில் சந்திர கிரகணம் ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து அடுத்த பதினைந்தாவது நாள் வரும் ஏப்ரல் எட்டாம் தேதி அமாவாசை தினத்தில் சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. ஏப்ரல் எட்டாம் தேதி வரக்கூடிய சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி இரவு ஒன்பது பனிரெண்டு மணிக்கு துவங்குகிறது. இந்த கிரகத்தின் உச்சம் இரவு பதினொன்று நாற்பத்தி ஏழு மணிக்கு துவங்கி நள்ளிரவு ரெண்டு புள்ளி இருபத்தி ரெண்டு மணிக்கு முடிவடைகிறது. இரவு நேரத்தில் இந்த கிரகணம் ஏற்படுவதால் இந்தியாவில் இதனை பார்க்க முடியாது. வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக், அட்லாண்டிக், ஆர்டிக் கடல் பகுதிகள், ஐரோப்பாவின் மேற்கு நாடுகளிலும் இந்த கிரகணம் நிகழ்கிறது. ஏப்ரல் எட்டு அன்று நடைபெறும் அரிய முழு சூரிய கிரகண நிகழ்வு காரணமாக வட அமெரிக்கா உட்பட பல மாநிலங்கள் இருளில் மூழ்கி கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால் இங்குள்ள பள்ளிகளுக்கு, அலுவலகங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. Texas, Oklahoma, Arkansas, Missouri, New York, Pennsylvania, Vermont, Illinois, Indiana, Ohio, New Hampshire மற்றும் மைனே ஆகிய மாநிலங்களில் இந்த சூரிய கிரகணம் தாக்கத்தை ஏற்படுத்தும். நிபுணர்களின் கூற்றுப்படி சூரிய கிரகணம் சூரிய மின் உற்பத்தியில் அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். ஏழு ஆண்டுகளுக்குள் அமெரிக்காவில் ஏற்படும் மிகப்பெரிய இரண்டாவது சூரிய கிரகணம் இதுவாகும். சூரிய கிரகண நிகழ்வை விஞ்ஞானிகள் மிக ஆவலோடு எதிர்பார்க்கின்றனர். சூரியனின் விளிம்பு பகுதியான கரோனாவை மிக துல்லியமாக ஆய்வு செய்ய இந்த சூரிய கிரகணம் நல்ல வாய்ப்பாக அமைய உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் எட்டு அன்று நிகழும் முழு சூரிய கிரகணம் இன்னும் நூற்றி இருபத்தாறு ஆண்டுகளுக்கு மீண்டும் நிகழாத மிக அரிய வானியல் நிகழ்வாகும். மீண்டும் ஒரு புதிய தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.